வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு சேனலில் குழந்தைகளே, நாம் தினமும் ஒரு குட்டி கதையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று திருமாலின் அவதாரமான நரசிம்மமூர்த்தி ஒரு வேடனின் அன்புக்கு கட்டுப்பட்ட கதையை பார்க்கவிருக்கிறோம். அந்த கதை மூலமாக ஈடுபாடும் முயற்சியும் விடா உழைப்பும் இருந்தால் எவரும் வெற்றி பெற முடியும் என்பதை உணர இருக்கிறோம். அந்த கதை இதுதான். ஆதிசங்கரர் ஆதிசங்கரர் வந்து அத்வைத தத்துவத்தை, உபனிஷத்தில் சொல்லியிருந்த அத்வைத தத்துவத்தை மீண்டும் ஸ்தாபித்தவர். அவர் வந்து கணபதியை வணங்கும் காணபத்தியம், குமரக்கடவுளை வணங்கும் கௌமாரம், சக்தியை வழிபடும் சாக்தம், சிவனை வழிபடும் சைவம், விஷ்ணுவை வழிபடும் வை வைணவம் மற்றும் சூரியனை வழிபடும் சௌரம் ஆகிய ஆறு மதங்களை இணைத்து இந்து மதத்திற்கு புத்துயிர் கொடுத்தவர். அவருக்கு இருந்த சீடர்களில் தலைமை சீடர் வந்து சனந்தனர். அவர் வந்து குருவிடம் ரொம்ப பக்தி கொண்டவர். எந்த அளவுக்கு பக்தி கொண்டவர்னா, ஒரு முறை குருவின் கட்டளைக்காக ஒரு பணிக்கு கங்கையின் அக்கறைக்கு சென்றிருந்தார். குரு தியானத்தில் இருந்தார். சங்கரர் ஆதிசங்கரர் கண் விழித்தவுடன், அவர் தானே குரு, அவர் க கண் விழித்தவுடனே சனந்தனா அப்படின்னு கூப்பிட்டார். கூப்பிட்டோன்னு அக்கறையில் இருந்த சனந்தனருக்கு குரு கூப்பிடுறாருன்னு தோணித்து, நடுவில் ஆறு இருக்கு, படகுல தான் போகணும் அப்படின்லாம் தோணலை. குடுகுடுன்னு ஆற்றுக்கு மேலே ஓடி வந்துட்டார். என்ன எப்படி வந்தாய் அப்படின்னு ஆதிசங்கரர் கேட்கிறார். அப்போ சொல்றார், என்னன்னு திரும்பி பார்க்கிறார். கீழே அவருடைய தா பாதங்களை எல்லாம் ஒரு தாமரை தாங்கி இருக்கிறது. அப்படியே தாமரைகள் வழி வழியாக வந்து அதன் வழியாக ஓடி வந்துட்டார். ஸோ அதிலிருந்து அவருக்கு பேர் பத்மபாதர்னு பேர். அப்படிப்பட்ட பத்மபாதர் வந்து நரசிம்மர் அவதாரத்தின் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். இறைவனை நரசிம்ம வடிவில் வழிபடுபவர். அவர் நரசிம்மரை நேருக்கு நேர் கண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு போய் தவம் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்படி காட்டுக்கு போய் தவம் பண்ணும்போது அங்கே ஒரு வேடன் வந்து சேர்றான். அந்த வேடன் பார்க்குறான், இவர் என்ன காட்டில் சிங்கம் புலி கரடி இதெல்லாம் இருக்கும், இவர் இங்கே வந்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு இங்கே உட்கார்ந்துருக்காரு, இவருக்கு ஏதாவது ஆயிடக்கூடாது அப்படின்னு கவலைப்பட்டு அவரை வந்து எழுப்புறாப்புல. சாமி இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறாப்புல. உடனே அவர் பார்க்குறார், இவன் வேடன், படிப்பறிவில்லாத வேடன், இவனுக்கு என்ன தெரியும், அதனால் ஞானமுள்ள நாம இவனுக்கு அதை விளக்க முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன சொல்கிறாரு, நான் ஒரு மிருகத்தை தேடுறேன் அப்படிங்கிறார். நரசிம்மங்கிறது மிருகம் தானே, அதனால் நரசிம்மத்தை மிருகத்தை தேடுறேன் அப்படிங்கிறார். உடனே அந்த வேடன் சொல்கிறான், சாமி மிருகத்தை தேடுறதுன்னா கண்ணை விழிச்சுக்கிட்டு ஓடி ஆடி அங்கே போய் இல்லை தேடணும், நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு எப்படி தேட முடியும் அப்படிங்கிறாப்புல. உடனே அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா இந்த மிருகத்தை கண்ணை மூடிக்கிட்டு தான் தேடணும் அப்படிங்கிறாப்புல. என்ன சாமி இது நீங்கள் புதுசு புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான், அந்த மிருகம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாப்புல. அந்த மிருகம் வந்து சிங்கத்தலை மனுஷ உடம்பு அதோடு இருக்கும் அப்படின்னு நரசிம்மத்தை வர்ணிக்கிறார். உடனே இவன் சொன்னான், அப்படி ஒரு மிருகத்தை நான் இந்த காட்டில் இது முடிய பார்த்ததே இல்லையே, நான் எவ்வளோ நாளாக இருக்கேனே, இந்த அப்படி ஒரு மிருகத்தை நான் பார்த்ததே இல்லையே அப்படிங்கிறான். இல்லைப்பா நரசிம்மங்கிற மிருகம் இருக்குது அப்படிங்கிறாப்புல. உடனே இவன் என்ன செய்கிறான், சரி, நான் அப்படி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சு கொண்டாரேன் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருக்கான். சிங்கத்தால் மனுஷ உடம்பு, சிங்கத்தால் மனுஷ உடம்பு அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கான். அப்போது அவனுக்கு ஒரு சந்தேகம் வருது இடையில, அப்படி ஒரு மிருகம் இருக்கா? இல்லை இல்லை, சாமி பொய் சொல்ல மாட்டார், அதனால கண்டிப்பாக அப்படி ஒரு மிருகம் இருக்கணும், நாம தான் இது முடிய பார்க்காம இருந்திருக்கோம் அப்படின்னு திருப்பியும் சிங்கத்தால் மனுஷ உடம்புன்னு தேட ஆரம்பிக்கிறான். ராத்திரி ஆயிடுது. ராத்திரி தீவட்டியை வச்சுக்கிட்டு தேடுறான். ஏன்னா அவனுக்கு ஒரே தீவிரம், இப்படி ஒரு மிருகம் கிடையாது, ஆனால் சாமி இருக்கு சொல்றாரு, அதை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு வேகம். ராத்திரி ஃபுல்லாக தேடுறான், சிங்கத்தால் மனுஷ உடம்புன்னு தேடுறான். மறுநாள் கா விடிஞ்சிருது. விடிஞ்ச பிறகும் தேடுறான். இவன் தேடுறதை பார்த்த உடனே நரசிம்மருக்கு பொறுக்க முடியலை. இந்த வேடன், இந்த குழந்தையாகிய வேடன் எப்படி தேடுறானே, இவனை நம்ம இதுக்கு மேலே கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவன் முன்னாடி வந்து நிற்கிறார். நின்னோன்னு பார்க்குறான். ஏ ஆமாம், சிங்கத்தால மனுஷ உடம்பு, இப்படி ஒரு மிருகம் இருந்திருக்கு போல இருக்கு, நமக்கு தான் இவ்வளோ நாளும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், பக்கத்தில் இருந்த காட்டு கொடிகளால் வந்து மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்லி நல்ல இருக்க கட்டுறான். இருக்க கட்டிக்கிட்டு கர கரன்னு அவரை இழுத்துக்கிட்டு நேராக சனந்தனர் முன்னாடி போய் நிற்கிறான். நின்றுக்கிட்டு, சாமி சாமி, நீங்கள் கேட்டீங்களே சிங்கத்தால் மனுஷ உடம்பு, அந்த மிருகம் இதுதானான்னு பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிறாப்புல. உடனே அவர் பார்க்குறாரு, இவன் என்ன கண்ணை திறந்து பார்க்குறாரு, அவருக்கு வெறும் காட்டுக்கொடி மட்டும்தான் தெரிகிறது, நரசிம்மர் அவருக்கு காட்சி அளிக்கவில்லை. உடனே என்னப்பா காட்டுக்கொடியை கொண்டு வந்துட்டு நீ நரசிம்மருங்கிறியே அப்படிங்கிறாப்புல. உடனே செங்கட்சியம்னு கம்பன் சொல்லுவானே அந்த மாதிரி காடே அதிரும்படி சிரிக்கிறார். யாரு? நரசிம்மர். அப்போ வந்து நர இவர் சனந்தனருக்கு ஆகா வந்திருக்கிறது நரசிம்மர் தான் தெரிஞ்சிருது. உடனே வாரி சுருட்டிக்கிட்டு எழுந்திக்கிறார். எழுந்திரிச்சோன்னே நரசிம்மர் சொல்றார், சனந்தனா, இவன் இவ்வளவு நேரம் என்னை வந்து விடாம விடாமுயற்சியோடு என்னை கண்டுபிடிச்சே தீரணுங்கிற வேகத்தோட தேடினான், அதனால அவனுக்கு நான் அகப்பட்டேன். அதே போல அதே ஒரே நோக்கத்தோட ஒரே முயற்சியோட ஒரே வேகத்தோட நீ தேடினீன்னா நானும் உனக்கு அகப்படுவேன். இந்த வேடனோடு சம்பந்தப்பட்டதால் என்னுடைய ஒலியை கேட்கும் பாக்கியம் உனக்கு கிடைத்தது அப்படின்னார். இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுது? அதாவது நம்ம படிப்பறிவு இல்லாதவர்களாக இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம், ஆனால் அந்த வேடன் படிப்பறிவு இல்லாதவனாக இருந்தாலும் விடாமுயற்சியும் உழைப்பும் அவனுடைய தீவிர வேகமும் அவனுக்கு நரசிம்மரை அவருக்கு காட்சி கொடுக்க வைத்தது. அது மாதிரி நாமும் நாம் படிக்கிற படிப்பில், பயில்கிற கய கலைகளில், விளையாடுகிற விளையாட்டில் தீவிரமாக விடாமுயற்சியோட முழு முனைப்போட செயல்பட்டோம்னா கண்டிப்பாக நம்மால் வெற்றி பெற முடியும். நம்முடைய திறமையை நம்முடைய முயற்சியின் மூலம் வளர்த்து கொள்ள முடியும். நம்முடைய அறிவாற்றலை நம்முடைய உழைப்பினால் வளர்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கதையின் மூலமாக நமக்கு கிடைக்கிற அறிவுரை. ஆக இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க பாரத மணி திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.